ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி மார்க் பவுச்சர் பார்த்தீங்கன்னா rohit sharma கிட்ட வந்து மன்னிப்பு வந்து கேட்டிருக்காருங்க. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு வந்து ஹெட் கோச்சாக இப்போ வந்து பவுச்சர் வந்து கிடையாது. ஆனால் 2023-24 இந்த ரெண்டு சீசனில் பார்த்தீங்கன்னா மும்பையோட ஹெட் கோச்சாக மார்க் பவுச்சர் வந்து இருந்திருக்காரு. பாண்டியாவுக்கு தொடர்ந்து நல்லா சப்போர்ட் பண்ணார். அதே நேரம் ரோஹித்துக்கு வந்து அந்த சப்போர்ட்டை கொடுத்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா rohit sharmaவுக்கு பெருசாக அந்த சப்போர்ட்டை வந்து கொடுக்கல. இப்போ வந்து அதுக்காக தான் வந்து rohit sharma கிட்ட DRESSING ROOM வந்து மார்க் பவுச்சர் மன்னிப்பு கேட்டிருக்காரு. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் இடையான போட்டி ரொம்ப விறுவிறுப்பாக த்ரில்லாக போன போட்டி. ஏன்னா மும்பை வந்து 200+ போனாங்க. அடுத்து அந்த டார்கெட்டை வந்து சேஸ் பண்ண டெல்லியும் பார்த்தீங்கன்னா நல்லா கம்பேக் கொடுத்தாங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்ணி வந்து கொண்டு போனாங்க. கடைசி நேரத்தில் வந்து ஒரு 3 ரன் அவுட்டு கண்டினியூஸாக வந்து 19வது ஓவரில் கடைசி 3 பந்தில் 3 ரன் அவுட்டு. அஸ்டோஸ் சர்மா வந்து கொஞ்சம் அவசரப்பட்டுட்டார். ஏன்னா 19வது ஓவரை பும்ரா வந்து போடுறாரு. முதல் பால் டாட் பாலு, ரன் ஓடலை. ரெண்டாவது பால் மூணாவது பந்தில் 4 போயிடுச்சு. நாலாவது பால் அஞ்சாவது பால் ஆறாவது பால்னு 3 பால் இருக்குது. அதில் வந்து ஒரு சிங்கிள் ஆடிட்டு ஸ்டார்க்கு கிட்ட வந்து கொடுக்கலாம். மேபி வந்து இல்லைனா அந்த சிங்கிள் ஓடாமல் கூட இருந்திருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு 2 ஷாட் அடித்தா போதும், மேட்ச் வந்து மாறி இருக்கும். அந்த மாதிரி இருந்தப்போ அஸ்டோஸ் சர்மா வந்து 2 ரன் ஓட ட்ரை பண்ணார், ரன் அவுட்டு. அடுத்த பால் வந்து உள்ள குல்தீப் யாதவ் வராரு, அவரும் வந்து 2 ரன் ஓட ட்ரை பண்ணார். குல்தீப் யாதவ் வந்து யோசிச்சிருந்துருக்கலாம், ஸ்டார்க்குமே வந்து 6 வந்து அடிப்பார், ஏதோ 1-2 பால் வந்து சுற்றுவார், கொஞ்சம் பேட்டிங் ரொம்ப புவர் கிடையாது, ஓரளவுக்கு வந்து ஆடுவார். அப்படி இருக்கிறப்ப குல்தீப்பும் ஸ்ட்ரைக்கர் தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாவது பந்தில் 2 ரன் ஓட ட்ரை பண்ணார். குல்தீப் யாதவும் வந்து அவுட்டு. அப்போ கடைசி பந்தில் மோகித் சர்மா வந்து வராரு. என்ன பண்ணுறதுனே தெரியலை அவருக்கும். ஆப்போசிட்டில் ஸ்டார்க் இருக்கார், மோகித் சர்மா பாலை ஃபேஸ் பண்ணுறாரு, பாலை தட்டி தொட்டு விட்டுட்டு ஓடுறாரு. அப்போ வந்து சாந்தனர் எடுத்து டேரக்ட் ஹிட் அடிச்சிடுறாரு. நம்ம கடைசி 3 பந்தில் 3 ரன் அவுட்டு. இந்த 3 ரன் அவுட்டு தான் வந்து போட்டியை மாற்றுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த கேமில் வந்து rohit sharma ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்தார். அவர் வந்து ஒரு இம்பாக்ட் பிளேயராக சில ஓவர்ஸ் ஆரம்பத்தில் கிரவுண்டுக்குள்ளே இருந்தார். அதுக்கப்புறம் டைம் அவுட் சமயத்தில் உள்ளே வந்தார். இந்த கேமில் வந்து என்ன ஒரு சேஞ்ச் நடந்துச்சுன்னா, hardik pandya வந்து ரோஹித் சொன்னதை வந்து கேட்டார். இதுக்கு முன்னாடி போட்டிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோஹிட்டை ஒரு பொருட்டாக கூட வந்து பாண்டியா வந்து மதிக்க மாட்டார். அவர் இஷ்டத்துக்கு வந்து பண்ணுவார், ரோஹிட்டை கண்டுக்கவே மாட்டார், அவருக்கான வாய்ப்பையும் கொடுக்க மாட்டார். ஒரு போட்டியில் உட்கார கூட வச்சார். ஆனால் வந்து இந்த கேமில் டெல்லிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா rohit sharma வெளில இருந்தே டீமை வந்து லீட் பண்ணார். டைம் அவுட் சமயத்தில் உள்ளே வந்து எப்படி பவுலர்ஸை யூஸ் பண்ணணும் என்னங்கிற மாதிரி ஐடியா கொடுத்தாரு. hardik pandyaவும் வந்து ரோஹித் சொன்னதை வந்து கேட்டுக்கிட்டார். ஒரு சீனியரை வந்து ஒரு அவமதிக்கும் விதமாக இல்லாமல் ரோஹித் சொன்னபடி வந்து சில விஷயங்களை வந்து பண்ணாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மும்பைக்கு வந்து விக்கெட்ஸ் வந்து விழுந்துச்சு, மேட்ச் வந்து மாறுச்சு. அப்போ வந்து ரோஹித் சர்மாவுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு இந்த கேமில் நல்ல ரெஸ்பெக்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை பாண்டியாவும் வந்து உணர்ந்துட்டார். இன்னொரு புறம் வந்து பவுச்சரும் மேட்செல்லாம் முடித்து DRESSING ROOMில் பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து எல்லாருமே வந்து பாராட்டியிருப்பாங்க. ஏன்னா பாண்டியாவை தாண்டி ரோஹித் சொன்ன சில விஷயங்கள் தான் வந்து மும்பைக்கு வந்து ஒர்க் அவுட் ஆனிச்சு. அப்போ பவுச்சர் என்ன சொல்லியிருப்பார்னா, லாஸ்ட் 2 சீசனாக பெருசாக சப்போர்ட்டை நாங்கள் வந்து ரோஹித் சர்மாவுக்கு வந்து கொடுக்கல, அவர் டிசிஷனை தாண்டி பாண்டியா வந்து சுதந்திரமாக செயல்படட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் வந்து இருந்தோம். பட் இப்போ வந்து ரோஹித் சொன்ன நிறைய விஷயங்கள் மேட்சை வந்து மாற்றிருக்கு. ஸோ அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ எங்களுக்கு வந்து புரியுது. ஸோ ரோஹித் கிட்ட நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஸோ அவர் வந்து தொடர்ந்து இதே மாதிரி பங்களிப்பை டீமுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் வந்து விருப்பப்படுறோம், நானும் பாண்டியாவும் அப்படிங்கிற மாதிரி மார்க் பவுச்சர் பார்த்தீங்க அப்படின்னா DRESSING ROOMில் மும்பை ஜெயிச்ச பிறகு ரோஹித் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. நன்றி.